THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சியையும் அதிகமாக பார்க்கலாம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் ஒரு அற்புதமான இயற்கையோடு கலந்த ஒரு உன்னதமான பாடலை கேட்கப் போகின்றோம். கேட்டு மகிழ்வோம் வாருங்கள்.
எங்கெங்கோ பிறங்கோ திருமணத்தில் இணைங்கோ சதிபதியாய் வாழ்கின்றோ வாழ்க்கை எனும் பாடும் வசந்தத்தில் வந்தது ரசனையோடு படிக்கணும் கணவன் மனைவி உறவு உயிர் கலந்தது உண்மையமாய் படதும். எங்கெங்கோ பிறங்கோ திருமணத்தில் இணைங்கும் சதிபதியாய் வாழ்கின்றோ. அள்ளி படித்து உலகத்தை தந்தது, உலக படித்து வாழ்க்கையை தந்தது. கல்யாண பந்தம் கடமையை சொன்னது, பிள்ளைகள் பிடத்தன் பொழுத்து வந்தது. கொன்மையை உனக்கு வாழ்த்து எழுந்தது. கானந்தல் பழக்க காட்சிகள் மாறியது. என்றெங்கு திறந்தோ திருமுழத்தின் இணைந்தோ சரிபதியாய் வாழ்கின்றோ.
மருமகம் மருமகள் உறவுகள் வந்தது. பேரனும் பேத்தினும் கைகையில் தவழ்ந்தது. நரைமுடி வந்ததால் முதியவள் கணோனும் முதியவள் கணானதும் அமைதியை நாடினோம். இயற்கையோடு இணைந்து இன்னதாய் வாழ்கின்றோம். இங்கெங்க இருந்தோம், திருமணத்தில் இணைந்தோம், சதிபதியாய் வாழ்கின்றோம்.